உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். பிரான்சில் காலநிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புரோதாங்க் முதல் குரோந்தேஸ்த் வரையிலான மாவட்டங்கள் உட்பட 52 மாவட்டங்களில் நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று கடும் பனிப்பொழிவு நிகழும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மெத்தியோ பிரான்சால் இந்த அறிவுறுத்தல் வெளியாகியிருக்கிறது. Ile-de-France இன் சகல மாவட்டங்களுக்கும் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 52 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை நாட்டின் பெரும்பான்மையான பகுதிகளில் பனிப்புயல் வீசும் எனவும் Ile-de-France இன் சகல மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு பதிவாகும் எனவும் வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. Ile-de-France இன் சகல மாவட்டங்களுக்கும் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை 52 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் நள்ளிரவு வரை கண்காணிப்பு பணி மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட மாவட்டங்களை அண்டியுள்ள அயல் மாவட்டங்களிலும் விழிப்பு நிலை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த குளிர்கால காலநிலை சீர்குலைவினால் போக்குவரத்துகளும் பாதிப்புக்கு உள்ளாகும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பிரான்சில் குளிர்காலம் வரும் பொழுது கூடவே வேலைநிறுத்த போராட்டங்களும் வந்து சேர்கின்றன. ரயில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்றனர். நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை பிரான்சில் போக்குவரத்துக்கள் தடைப்படுகின்றன என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேஜேவே, இனுவி, உய்கோ சேவைகள் தாமதங்கள் உடனான சேவையை வழங்குகின்றன. சில சேவைகள் சாதாரணமாக இயங்கும் எனவும் SNCF அறிவித்துள்ளது. அந்த சித்தி சேவைகள் 2 ரயில்களுக்கு 1 என இயங்கவுள்ளது. தேர் பிராந்திய சேவைகள் 10க்கு 7 சேவைகள் மாத்திரமே இயக்கப்படுகின்றன. Ile-de-France க்குள் குறிப்பிடத்தக்க அளவு போக்குவரத்து தடை ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரியார் ஆ த்ரோன்சிலியன் கா எல் பே த்ரோம் தே கத் தே ஓன்ஸ் தே தூஸ் தே த்ராயிஸ் T4, T11, T12, T13 ஆகியன தமது வழமையான சேவைகளை வழங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரியார் பே 2க்கு 1, ஏரியார் இ 4க்கு 3, ஏரியார் சே 3க்கு 2, ஏரியார் டே 3க்கு 1 என சேவைகள் வழங்கப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பொது போக்குவரத்து பயணிகள் இவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்கப்பட்டிருக்கிறார்கள்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். France ஓஷான் பல் பொருள் அங்காடியில் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் 5 லட்சத்துக்கும் அதிகமான ஓஷான் வாடிக்கையாளர்களின் தரவுகள் திருடப்பட்டுள்ளன. 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தரவுகளை இலக்கு வைத்தே இந்த சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களின் பெயர்கள், மின்னஞ்சல் முகவரிகள், தொலைபேசி இலக்கங்கள் போன்ற தகவல்கள் திருடப்பட்டுள்ளன. ஓஷான் மீதான சைபர் தாக்குதலால் 5 லட்சம் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தகவலை ஓஷான் குழுமத்தினர் செவ்வாயன்று வெளியிட்டார்கள். ஓஷான் வாடிக்கையாளர்கள் தமக்கு வரும் மின்னஞ்சல், தொலைபேசி தொடர்புகளில் மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஓஷான் விநியோக பகுதி தமது வாடிக்கையாளர்களுக்கு விழிப்புடன் இருக்க வேண்டும் என கேட்டு ஒரு கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. வங்கி தரவு, கடவுச்சொற்கள், லாயல்டி காட்டுகளுக்கான பின் குறியீடுகள் பாதிக்கப்படாது என்றும் ஓஷான் குழுமம் அறிவித்துள்ளது. France பேனியே அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் அச்சுறுத்தல் அதிகரித்து வருகின்றது. வரவு செலவு திட்டத்தில் பிரெஞ்சுக்காரர்களின் வாங்கும் சக்தி துண்டிக்கப்பட்டால் பேர்னியே அரசாங்கத்திற்கு எதிராக ரசம்பிளுமோ நேஷனல் வாக்களிப்பதாக மரின் லூபென் கூறியுள்ளார். ரசம்பிளுமோ நேஷனலின் பிரதிநிதிகள் தங்கள் கட்சியின் கோரிக்கைகள் கேட்கப்படாவிட்டால் வரவு செலவு திட்டம் தேசிய சட்டமன்றத்திற்கு திரும்பும் பொழுது டிசம்பர் மாதத்தில் இடதுசாரிகளுடன் சேர்ந்து அரசாங்கத்தை கவிழ்க்க நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடதுசாரிகளுடன் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக ரசம்பிளுமோ நேஷனல் வாக்களிக்கும் என்று மரின் லூபென் நவம்பர் 20 புதன்கிழமை அன்று அறிவித்துள்ளதை அடுத்து France அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு சிவப்பு கோடு. உண்மையில் இந்த சிவப்பு கோடு மீறப்பட்டால் தாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்க உள்ளதாகவும் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற 49.3 நாடினால் தேசிய சட்டமன்றத்தில் ரசம்பிளுமோ நேஷனல் நுவோ ஃப்ரோம் பாப்புலருடன் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கும் என்பதை மரின் லூபென் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை திங்கட்கிழமை அன்று மரின் லூபென்னை பிரதமர் சந்திக்க உள்ளார்.
இவரை சமாதானப்படுத்துவதற்காக இந்த சந்திப்பு நடைபெறுகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. Paris சியோன்ஸ்போவில் ரிமா ஹசன் வெள்ளிக்கிழமை நடத்த இருந்த மாநாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டை பொது ஒழுங்கை மீறும் அபாயத்திற்காக தடை செய்வதாக கல்லூரி இயக்குனர் தெரிவித்துள்ளார். நவம்பர் 22 வெள்ளிக்கிழமை நடைபெற இருந்த லா France அண்ட் சுமீஸ் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹசனின் மாநாட்டை Paris இன் அரசியல் ஆய்வுகள் நிறுவனம் EEP தடை செய்துள்ளது. இது பொது ஒழுங்கை மீறும் ஆபத்து காரணமாக இந்த மாநாட்டை அங்கீகரிக்கவில்லை என்று கல்லூரி நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. லா France அண்ட் சுமீஸில் இருந்து ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 32 வயதான ரிமா ஹசன் புரோங்கோ பலஸ்தீனிய சட்ட நிபுணர். கடந்த ஏப்ரல் மாதம் லீல் பல்கலைக்கழகத்தில் யான் லூக் மெலோன்சோனுடன் சேர்ந்து பலஸ்தீன பிரதேசத்தின் நிலைமை குறித்து ஒரு மாநாட்டை நடத்த இருந்தார். அந்த மாநாடும் தடை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. France நாடு பொருளாதாரத்தில் பெரும் பின்னடைவை சந்தித்து வருகின்ற பொழுதிலும் ரஷ்ய உக்ரைன் விவகாரத்தில் உக்ரைனை போருக்கு உந்தித் தள்ளும் நடவடிக்கையிலேயே தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் தரப்பில் போரில் இருந்து பின்வாங்கும் செய்திகளும் ஏவுகணை தாக்குதல் நடத்தும் செய்திகளும் வெளியாகி வருகின்றன. தங்களிடம் இனி வலிமை இல்லை என கீவில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போர் தொடங்கி 1000 நாட்கள் கடந்து 1001வது நாளில் இந்த பின்வாங்கல் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனியர்கள் தாங்கள் சோர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றார்கள். கீவில் வசிப்பவர்கள் மோதலினால் ஏற்பட்ட களைப்பை பற்றி வெளிப்படையாக கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது ராடியோ France நிறுவனத்தின் ஊடாக ஒலிபரப்பப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
ரஷ்யாவின் பெரிய அளவிலான உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதில் இருந்து கீவ் மாஸ்கோ இடையேயான மோதல் தற்பொழுது 1000 நாட்களை கடந்து நீடித்து வருகின்றது. உக்ரைனியர்கள் களைப்படைந்து விட்டனர். இனி அதை வெளிப்படையாக சொல்ல அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்றும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.